விஸ்வமடு பகுதியில் பெண் தொழில் முயற்சியாளரின் தும்பு தொழிற்சாலை தீப்பற்றியது. பத்து லட்சத்துக்கும் மேல் நஷ்டம். புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு வள்ளுவர்புரம் பகுதியிலுள்ள பெண் தொழில் முயற்சியாளர் ஒருவரின் தும்பு தொழிற்சாலையில் இன்று மதியம் தீ பரவியதைத் தொடர்ந்து கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டாலும் பத்து லட்சத்துக்கும் மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக குறித்த தும்பு தொழிற்சாலையின் உரிமையாளர் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.
எல்லாம் தீப்பிடிச்சி எரியக்க அப்போ நான் எங்களோட ஏஜிஎஃப் தியோலோஜியை அவருக்கு அறிவிச்சேன் நான் இப்படி தீயணைப்பு படையினரை வர சொல்லி. அப்போ அவர் அறிவித்த உடனே தான் கிளிநொச்சி பிரதேச சபையிலிருந்து தீயணைப்பு படையினர் ரெண்டு வாகனம் வந்தது. உடனே வந்து அவர்கள் வந்து இவ்வளோ உதவியும் செய்து இவ்வளோத்தையும் நினச்சி எல்லாம் முடித்து போட்டு போனபடியே இன்றைக்கு எனக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பாக மற்ற இடங்களுக்கு பரவாமல் நான் பாதுகாப்பாக மிச்ச பொருளெல்லாம் பாதுகாத்துட்டேன். இப்போ அவங்க வரப்போய் எனக்கு பெரிய ஒரு உதவி. அவங்களுக்கு மிக மிக நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர்களுக்கு மிகவும் நன்றி. என் பேர் நிர்மலகுமார் சரோஜினி. இது வள்ளுவர்புரம் விசுவமடு. நான் இப்போ எட்டு வருஷமாக இந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு வறுமைப்பட்ட ஒரு கிராமம், பின்தங்கிய ஒரு கிராமம் உண்டு. அப்போ இங்கே ஒரு எந்த ஒரு வாழ்வாதாரத்தை முன்னிட்டு வ கஷ்டப்பட்ட சனங்களுக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்து நான் இந்த தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறேன், சுய தொழில் நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு சிறு ஒரு மீட்டிங் என்று சொல்லி எங்களோட புதுக்குடி பிரதேச மீட்டிங் நான் போயிட்டேன். போயிட்டு வந்து பிள்ளைகளை சொல்லி கொண்டிருந்தோம், இன்றைக்கு இந்த வேலையை தொடங்குவோம், இருக்கிற அந்த தும்பாவில் இதை கட்டை வலிக்கிடுவோம், இதை கட்டி அவசரமாக நாங்கள் லோட்டு அனுப்பணும்னு சொல்லி கழிச்சு கொண்டிருக்க தான் திடீரென்று ஒரு பிள்ளை சொன்னதா, அக்கா அங்கே பாருங்க பின்னால் புகை கிளம்புற மாதிரி டக்குண்டு வந்து குளம் புகையை பார்த்தா நெருப்பு எரிய வலிக்கிட்டு போய். அப்போ டக்குண்டு நெருப்பு என்னென்னு வச்சதுன்னு பார்க்குறதுக்குள்ள முழு தும்பும் பற்றிட்டுது. பன்னெண்டு லட்சம் தும்பு என்னட்ட. அப்போ பன்னெண்டு லட்சத்துக்கிட்ட முடிஞ்சு இந்த தும்பு அனுப்பினா எனக்கு வேறு. அப்போ இவ்வளோ நெருப்பு பற்றிட்டுது, அதை அணைக்க முடியாமல் அவ்வளோ வீணாக போயிட்டுது. இந்த என்ன
ஃபயர் சர்வீஸ் என்னென்று வந்ததா நீங்கள் போன?
நான் அறிவித்தேன். நான் இப்போ இந்த ஏஜிஎஸ்க்கு எங்களோட லோஜி அக்கான்னு சொல்லி அந்த மிஸ்ஸுக்கு அறிவித்து அவ மூலமாக தீயணைப்பு படையாக்களை கூப்பிட்டு அதுக்குள்ளெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சுது. அவங்க வாரத்துக்குள்ளெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சுது. இப்போ வந்து அவங்க மெனக்கட்டுட்டு.